என்ன பாவா எங்கே வந்திருக்கீங்க?
முனீஸ்வரன் கோயிலுக்கு வந்திருக்கான்.
ஆமாம், முனீஸ்வரன் கோயில் கெடா வெட்டுங்க.
கடா விட்டு விருந்து இப்போ தூர் வாரணும்.
அந்த அங்கே தான் சாப்பிட்டோம் நாங்கள். என்னென்ன போட்டாங்க?
மட்டன் சிக்கன்
மட்டன் சிக்கன் சாப்பாடு.
சாப்பாடு.
தானியா வெத்தலையெல்லாம் பயங்கரமாக இருக்குது தானியா. ஆ காமி, ஆ இங்கே அப்பா போட்டோன்னே செவந்துருச்சு. அங்கே அப்பா உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்குன்னு பார்ப்போம். எங்கே காமி, நாக்கு காமி, பக்கத்தில் காமி. ஏ நல்லா செவந்துருக்கு பாவா, நல்லா பாசம் வச்சிருக்கீங்க தானியா மேலே.
பார்த்து வச்சுருக்கேன்.
ஆ இந்த பிளேஸை பாருங்க, இன்னைக்கு நிறைய கடா வெட்டு பாவாய்,
ம் நான் பார்க்கலாம், ஏன்னா வந்து நான் டான்.
நிறைய கெடா. ஏன் பாவா நிறைய கெடா வெட்டு இன்னைக்கு.
ம் ஆ
வார வாரம் வந்துடலாமா பாவா?
வந்துடுவோம்ப்பா.
ம் ஆ இங்கே பார்த்து பேசுங்க.
ம்
வார வாரம் வந்துடலாமா?
வார வாரம் கண்டிப்பாக வரோம்.
யாராவது ஒரு இதில் போய் நுழைஞ்சு சாப்பிட்டு போயிட்டே இருக்கும்.
ஆமாம், அவ்வளோதே. கூட்டத்தில் நுழைஞ்சு சாப்பிட்டு போயிட்டே இருக்கணும். அப்போ தான் ருசியாக இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆ
திருட்டுத்தனமாக சாப்பிட்றதே ருசியாக இருக்கும்.
ஆமாம், அது அது பயந்து பயந்து சாப்பிடணும்னா டேஸ்ட்டாக இருக்கும்.
வெட் டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும்.
அதில் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்றது இன்னும் சூப்பராக இருக்கும்.
செம்மையான கோவிலுங்க இது. இங்கே பாருங்க, ஆலா மரம்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. இங்கே வந்து நாங்கள் வீடியோலாம் எடுத்திருக்கோம், வீடியோ எடுத்திருக்கோம்.
ஆ
ஆ
ஆ, ஒரு ஃப்ரெண்டு கூட்டு வந்துருக்கோம், தீவாசினி.
திட்டு அப்படியா? ஆ தீவாசினி. வெத்தலையெல்லாம் பயங்கரமாக இருக்கு எல்லாருக்கும்.
ம்
வா தீவாசினி.
இந்த தென்னந்தோப்பு பாருங்களே, செம்மையாக இருக்கும். தென்னந்தோப்பு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, இங்கெல்லாம் சாப்பாடு ஆக்கி சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். நாய் வெளுத்து கட்டிக்கிட்டு இருக்கு, தூர் வாங்கிட்டு இருக்கு. அதுக்கு இன்னைக்கு வேட்டை தான் நாய்க்கு. இங்கே வந்து தென்னை மரத்தில் தென்னை மரத்தில் உட்காருங்க பாபா, காற்று சூப்பராக இருக்கு.
ஏன் ஆலமரத்துக்கு அடியில் உட்காந்தா காற்று வராதா? ஏன் தென்னை மரத்துக்கு அடியில் உட்காந்தா காற்று வருமா? ஏன்டா அது இருக்கிற கொய்யாறதுக்கு இது இப்படி உட்கார்றதுக்கும் காற்று நல்லா எங்கே
இந்த இங்கே புளிய மரம் இருக்கு, புளியங்காய் பிடிக்க சாப்பிடலாமா?
கொய்யா மரம் இருக்குது, கொய்யா பழம் வாங்கி சாப்பிடலாமா? என்னடா அது?
நல்லா காமெடி பண்றீங்க பாவா.
ஆமாப்பா,
நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கு பாவா. இன்னைக்கு நைட்லாம் எதுவுமே வேணாம், ஃபுல்லு தூர் வாயாயிடுச்சு சூப்பராக.
வேணாப்பா, தூர் வாரியாச்சு.
எனக்கு
உனக்கு பசிச்சுன்னா பட்னியா கடை.
முடியாது.
போலாமா போலாமா
இங்க பாருங்க, எங்க அம்மா என்ன அட்டுலியத்தானம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. எங்க அம்மா அட்டுலியத்தானத்தை இங்க பாருங்க, தொங்கி கீழே விழுகணும்.
பாவா? இங்க பாருங்க, நான் தூரி விளையாண்டுட்டு இருக்கேன்.
இங்க பாருங்க, தூரி சின்ன பிள்ளை மாணிக்க தூரியா. ஆ, சின்ன பிள்ளை மாணிக்கு தூரிய விளாடுறாங்க.
சும்மா அந்த
கீழே விளாடு, கீழே விழுக போறாங்க. அடி
ஏடா நீ கிண்டல் பண்ற, பேசாம இரு. நீ வேற ஏதாவது சொல்லிக்கிட்டு.
விழுந்துருவ கண்டிப்பா.
நான் சின்ன வயசுல விளையாண்டது இப்ப ஆசையா இருக்கு. பாவா நீங்கள் வாங்களே.
தூர் விளாடுங்க விளாடுங்க, எனக்கு பயமா இருக்கு, அவங்க சத்தம் போடுவாங்க.
ஏ வாங்க வாங்க, சத்தம் போட மாட்டாங்க, வாங்க.
இங்க பாருங்க,
சும்மா இதுல என்ன தொங்கவா போறா?
ஆ
எங்க அப்பாவை
சும்மா. ஆனா சின்ன வயசுல நல்லா கவ்வி விளையாண்டு இப்ப முடியல.
ஆ
முடியலையாமா, முடியல.
இங்க வாங்க.
ஆக்சிடென்ட் ஆனா முடியாம.
வா, நீங்க விளையாடுறீங்களா?
ஆ எனக்கு வேணாம்ப்பா, எனக்கு பயமா இருக்கு.
ஆ
விழுந்து தொங்க போறீங்க, தொக்காயிருவேங்க விழுந்து. இங்கே வருங்க எங்கள் அப்பாவை. இங்கே தான் எங்கள் அப்பா வேலை செய்கிறாரு.
எங்க எங்க வேலை செய்யறாரா?
ஆ ஆ
இந்த கோவில்லையா?
என்னப்பா இலை எடுக்கிற வேலையா?
அந்த அங்கே அங்கே அங்கே
வேலை எடுக்கிற ஆ அங்க எங்க எங்கேயோ காமிச்சிட்டு இருக்கு.
அப்பா தானே சொல்லிச்சு.
வாங்க தூரி தூரி எப்படி இருக்கு பாருங்க. நீங்களே சின்ன வயசுல விளாண்டுருக்கீங்களான்னு சொல்லுங்க. சூப்பரா இருக்கு.
ஆ செம்மையா இருக்கு.
ஆனா விளையாடவே முடியல. தவி தவி நானும் பாக்குறேன், முடியல என்னால.
ஆ ஆக்சிடென்ட் ஆனா
ஆக்ஷன்லாம் கிடையாது, உண்மைதான்.
ஆக்சிடென்ட் ஆனா நம்மளுக்கு ஆக்சிடென்ட் ஆனா
ஆ ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட்.
அப்படின்னா முடியாது.
ம் ம் சரிங்க, வீட்டுக்கு கிளம்பலாம்.
பாய்.
பண்ற புளிய மரமா? இங்க பாருங்க, ஃபுல்லா புளிய மரங்க. நாங்க போன வாட்டி வந்தப்ப நல்லா புளியங்காலாம் பறிச்சு சாப்பிட்டோம். ஐயா உனக்கு வேணுமா புளியங்கா? தானியா? ஃபுல்லாக இது ஃபுல்லாகவே புளிய மரம் தான். நம்ம உடச்சி சாப்பிட்லாமா? எங்க கொத்து கொத்தா தொங்குது.
சாப்பிடலாமா?
ஆ புளியங்காய் சாப்பிட்றதுக்குதே உப்பு தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் தெரியுமா தானியா?
எங்க குடு, நான் சாப்பிடுறேன். சாப்பிடுவேன்.
ஏ பழம்படா பழம்படாது நீ இதா பிடிங்கிட்டு
ஏ குடு,
பழம் சாப்பிட்லாம்,
ஏ குடு.
போதும், அளவா பிடுங்கு.
எதுக்கு மண்டைக்கு ஏறி மூக்கில் பூரா சளி வர்றதுக்கா?
ஆ
வா நான் பிடுங்குறேன்.
ஏற்கனவே சளி பயங்கரம் முத்தி போய் கிடக்குது.
ஆ நீங்கள் சாப்பிட்றீங்களா?
எனக்கு வேணாப்பா, சளி முத்தி போய் கிடக்குது, நான் எதையும் சாப்பிட்றாதீங்கப்பா.
ஏம்பாவா புளியங்காவை பார்த்து சாப்பிடாம இருக்கீங்க பாருங்க, அதுதான் அதிசயமாக இருக்கு. எதுவுமே ரசனை இல்லாத ஆளுங்க என் வீட்டுக்காரு. எது தொட்டாலும் அது வந்துடும் இது வந்துடும், சாப்பிடாம சாப்பிடாம எல்லாம் அவருக்கு தான் வருது. நாங்கள் சாப்பிட்றோம், எங்களுக்கு வர மாட்டுது. எது சாப்பிட, இது சாப்பிட்டா இது வந்துடும், அது சாப்பிட்டா அது வந்துடும்னா அப்போ மனுஷன் எதைத்தான் சாப்பிட்றது? இதெல்லாம் ஒரு ஆசையான பொருள் தானே, டெய்லியுமா சாப்பிட போகிறோம். இப்படியே சொல்லி சொல்லி தான் இப்படி எல்லாத்தையும் உங்களுக்கு தான் நோய் வருது. எல்லாம் தான் திங்கணும், அப்போதான் எதுவும் நம்மளுக்கு உடம்புக்கு வராது. அது திங்கக்கூடாது இது திங்கக்கூடாதுன்னு.
ஐயா கை ஃபுல்லா ஒட்டுதே.
இங்கே இருங்க புளியங்கா,
யாரோ திட்ட போகிறாங்க, அதை வாங்கிட்டு போக போகிறேன். ஒரு விசேஷத்துக்கு வந்திருக்கேன், சாப்பிட்ருக்கு தெம்பா வீட்டுக்கு போனேன்.
ஏன் ஒன்றுதான் பிடுங்குறேன், இதுக்கெல்லாம் திட்ட மாட்டாங்க.
ஒன்று பிடுங்களா அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, பூரத்தி பிடிக்க போகிறான்னு நினைப்பாங்க.
எப்படி இருக்குன்னு பாருங்க புளியங்கா.
என்னப்பா ஒரு
என் வீட்டுக்காரர் வேறு திட்டிட்டு இருக்காரு.
அந்த காலமா, அந்த காலமா உள்ள நுழைஞ்சு எந்த
உரிச்சு சாப்பிட்டு பார்ப்போம்.
ஏய் பேசாம இருங்க.
தோட்டத்தில் பிடிக்கிட்டு வர்றது?
ஏ காய் தான் பாபா.
ஏய், நான் எடுத்தது பழம், நான் எடுத்தது பழம்.
நானும்
ஏய் எனக்கு மட்டும் காய் கிடைச்சிருக்கு. பா சில்லுன்னு இருக்கு.
சில்லுன்னு இருக்கா?
உப்பு தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எச்சு ஊறுதா?
ம் மா பழம்.
பயங்கர புளிப்பு கை. இங்கே வாரு என் பிள்ளைய சாப்பிடு. உங்களுக்கு வேணும் பாவா?
எனக்கு வேணாப்பா.
ம்
அம்மா, இந்தா.
எனக்கு வேணாம். இது காய் தான் நல்லாயிருக்கும், பழம் நல்லா இருக்காது. காயே சூப்பராக இருக்கும்.
இந்த காட்டுப்பா.
வாங்க நீங்களும் புளியங்காய் சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பழைய காய் அம்மா, பழம் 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 ஒரு நெக்கு.
புளிப்பு வா.
நீ வா.
ம் நல்லாக்கா காய் எல்லாம்.
இது உங்க ஊர்ல
நாங்கள் சின்ன வயசில் ஸ்கூலுக்கு போகும்போது போகிற வழியில எல்லாம் புளிய மரமாக இருக்குமா, ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்து விட மாட்டாங்க. அப்போ புளியங்காவை பிடுங்கி பையில் போட்டு போய் ஸ்கூலில் உப்பு தொட்டு சாப்பிடுவோம். நீங்களும் இப்படி தான் சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
உப்பு யார் தருவா? உப்பு
உப்பு நாங்கள் வீட்டிலேருந்து கொண்டு போயிடுவோம்.
உங்க அம்மாச்சிக்கு தெரியாம.
அவ்வளோதான்.